சபரியோட அருமை இப்போ தான் எல்லாருக்கும் தெரியுது போல இருக்குது. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா சபரியை வந்துட்டு இவங்க சொல்லியிருப்பாங்க, பார்வதி சொல்லியிருப்பாங்க, நான் இனிமேல் பேசாமல் சபரி மோடுக்கே போயிடுறேன்டா, இல்லைன்னா பெரிய பிரச்சனையாயிரும், நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டேன், அப்படியே நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வியானா வந்துட்டு சபரி கிட்ட சொல்லுவாங்க, உன்னோட எக்கை எனக்கு கொடுத்துரு, எனக்கு ஏற்கனவே மூணு எக்கு பாக்கி இருக்குது, ஸோ உன் முட்டை எனக்கு எனக்கு கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து சபரி சொல்லுவார், சாரி ஏய் நான் என்ன கோழி கோழியா, என்னோட ஷேர் எக்குன்னு கரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலாக வந்து வியானா வந்து சபரிக்கு தான் ப்ரெட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. பட் சபரி வந்து அவரோட ஷேரை வந்து வியானாக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் வந்து எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, சும்மா ஃபன்னாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அரோரா வந்து சொல்லியிருப்பாங்க, யாரையோ ஒருத்தரை மென்ஷன் பண்ணுறாங்க, அது யாருன்னு தெரியல, அவர் வந்து என்னோடய ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு, நான் வந்து ஒரு நாள் பார்த்தேன் அவர் ப்ரஷ் பண்ணிவிட்டு, அநேகமாக அது திவாகராக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, பட் எனக்கு கன்ஃபார்ம்டாக தெரியல. ஒரு நாள் அவர் வந்து அவரோட ப்ரெஷ்ஷை ப்ரஷ் பண்ணிவிட்டு கொண்டு வந்து வச்சார். ஹே இது என்ன என்னோடய ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன். கேட்ட உடனே அவர் வந்துட்டு இதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னு அவர் சொன்னார். எனக்கெல்லாம் அன்றைக்கி நைட்டு ஒரு பெரிய ட்ராமா மாதிரி ஆயிடுச்சு, நான் இது வரைக்கும் யாரோட ப்ரெஷ்ஷையும் யூஸ் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறாங்க. உடனே கானா வினோத் வந்து ஆமாம் நாங்கள்லாம் போயிட்டு ஒரு ஒருத்தட்டியாக போய் உன் ப்ரெஷ்ஷை கொடு உன் ப்ரெஷ்ஷை கொடுன்னு வாங்கி வாங்கி ப்ரஷ் பண்ணுவோம் பாரு, நீ மட்டும் யூஸ் பண்ண மாட்டியா அப்படின்னோடனே அரோரா சொல்கிறாங்க, இல்லை நான் ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி ப்ரஷ் பண்ணுவேன் அப்படின்னு. அப்புறமும் கானா வினோத் வந்து டீஸ் பண்ணுறாங்க, ஆமாம் ரெண்டு வாட்டி ப்ரஷ் பண்ணாலும் ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணாலும் நாங்கள் மட்டும் என்ன அடுத்தவங்க ப்ரஷ் வச்சா ப்ரஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதன் இன்னைக்கு மார்னிங்கே முழிச்சு வரும்போது ஒரு கனவு கண்டேன்னு சொல்லிட்டு வராரு. என்ன கனவுனா அவர் வந்து வீட்டை தீ வச்சு கொளுத்துறாராம். டேய் என்னடா வீட்டை தீ வச்சு கொளுத்துற மாதிரி இதுன்னு உடனே சாண்ட்ரா வந்து கேட்பாங்க, பிக் பாஸ் வீட்டையா அப்படின்னு கேட்பாங்க. உடனே இல்லை பிக் பாஸ் வீடு இல்லை, என்னோட நான் இருக்கிற வீட்டை அப்படின்னு. உடனே கானா வினோத் கேட்பாரு, நீ இருக்கிற வீடுனா சொந்த வீடா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இல்லை வாடகை வீடு, அதை வீட்டை தீ வச்சு கொளுத்திடுவணும்னு எனக்கு தோணுது, அந்த மாதிரி எனக்கு கனவு வந்துருச்சு, ஸோ ஒருவேளை எலிமினேட் ஆகிடுவணும்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் டீஸ் பண்ணுறாங்க, டேய் அட்லீஸ்ட் உன் சொந்த வீட்டையாவது தீ வைக்கணும்டா, ஓனர் பாவம்டா, ரெண்டட் ஹவுஸ்லையாடா தீ வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமித்தும் இவரும் கானா வினோத்தும் ரியல் மெய்யழகன் காம்போ மாதிரி ஸ்விம்மிங் பூலில் ரொம்ப நேரம் வந்து குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ எல்லாரும் சொ திவ்யா வந்து சொல்லுவாங்க அமித் கிட்ட, இந்த தண்ணியில் போய் குளிச்சிங்க, இவ்வளோ வெயிலில் குளிச்சிங்கன்னா பயங்கரமாக டேன் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்க குளிச்சுட்டு எழுந்திரிச்சு போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து இவங்க ரெண்டு பேரோட சிறை தண்டனையை முடிச்சிருவார். அப்புறம் பார்வதி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பெரிய ஃபேமிலி, எல்லாருமே வந்து என் கல்யாணத்தை பார்க்கணுன்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பா சைடு வந்து பன்னெண்டு பேர், அம்மா சைடு எட்டு பேர், ஸோ ரொம்ப பெரிய ஃபேமிலி. ஒரு சைடில் வந்து நான் தான் உள்ளதுலேயே கடைசி பேத்தி, இன்னொரு சைடு வந்து என்னோட நிறைய சின்னவங்க இருக்காங்க. பட் ஸ்டில் அத்தையெல்லாம் எழுபது வயசு மேலே நிறைய அத்தையெல்லாம் இருக்காங்க, எல்லா அத்தையுமே என்னோட கல்யாணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. கடாரா ஃபேமிலி அப்படிம்பாங்க. கடாரா ஃபேமிலினா நான் என்ன வேர்டுன்னு நினச்சேன், அது வந்து ஏதோ மதுரை ஸ்லாங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மதுரை பக்கம் இருக்கிறவங்க யாராச்சும் இருக்கீங்கன்னா அது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.